சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நமது சிவசிவ அன்பேசிவம் அறக்கட்டளையில் பயணம் செய்யும் அனைத்து அடியாருக்கும் இனிய இரவு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் அஸ்ட்ராலஜி தயானந்தா புத்தா ஐயா அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். தாந்திரிக பரிகாரம் பகுதி 13வது பகுதியாக ஐயா எடுக்கிறாரு. ஐயா, welcome to our trust channel. நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க ஐயா. நன்றி.
இல்லை நைனா. ஹலோ ஐயா, பாலகிருஷ்ணன் ஐயா.
ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க, ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க, ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க.
ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வது தயானந்த குப்தா ஃப்ரம் கிருஷ்ணகிரி. இந்த ஞானத்தையும் தியானத்தையும் போதித்த பிதாமகா பத்ரிஜி அவர்களுக்கும், சொர்ணமாலா பத்ரிஜி அவர்களுக்கும், மகாவதார் பாபாஜி அவர்களுக்கும், சதானந்த யோகி அவர்களுக்கும், காசிரெட்டி நாயனா அவர்களுக்கும், பிரபஞ்ச சக்தி விஸ்வசக்தி பஞ்ச பூதங்களுக்கும் எல்லாருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, என் பெற்றோர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த குழுவில் நம் பேச அழைத்து எங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்த ஸ்ரீ பாலகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கும் ஒரு ஜே. இப்போ நம்ம வந்து தாந்திரிக பரிகாரங்கள் அப்படின்னு சொல்றதுக்கு முன்னால எல்லாருமே தியானம் பண்ணணும் அப்படிங்கிறது எங்களோட கோரிக்கை. யாரெல்லாம் தியானம் பண்ணலாம்? ஒரு கிறிஸ்டியனால பண்ண முடியாது, ஒரு முஸ்லீமால பண்ண முடியாது, ஒரு ஹிந்துவால கூட பண்ண முடியாது. அப்ப யார் தான் பண்றது? யார் ஒருத்தர் மனிதனாக இருக்கிறார்களோ அவர்கள் எல்லாம் தியானம் பண்ணலாம். அவங்க தியானம் பண்ணணும். ஹியூமன் பீயிங்ஸ் எல்லாருமே தியானம் பண்ணணும். அப்பதான் அவங்களுக்கு வந்து ஆரோக்கியம் கிடைக்கும், அதே மாதிரி ஐஸ்வர்யமும் கிடைக்கும். சரிங்களா? தியானங்கிறது என்ன ஒண்ணும் இல்லை, கண்களை மூடிக்கொண்டு நம்மளுடைய கைகளை கோத்துக்கொண்டு நம்ம கால்கள் இரண்டில் அமர்ந்து கொண்டிருந்தால் கால்களை சமணம் போட்டு அமர்ந்து கொள்ளலாம். இல்லை என்றால் கால்களை கிராஸ் செய்து கொண்டு நம் உள்மூச்சு வெளிமூச்சு கவனித்தாலே போதும். இது சிம்பிள் மெடிடேஷன், பிரமிட் மெடிடேஷன் என்று சொல்லக்கூடியது. இந்த மெடிடேஷன் வந்து நிறைய அவங்களுக்கு பலனை கொடுக்கிறது. நோ டாக்டர் நோ மெடிசன், அது போல நமக்கு பெனிஃபிட் நிறைய கொடுக்கக்கூடிய இந்த மெடிடேஷனை நிறைய பேர் செய்யலாம். இப்போ ஆரோக்கியத்தை பத்தி பேசணும். சரி, அப்போ நோயற்ற வாழ்வு தானே குறைவற்ற செல்வம் சொல்றோம். ஆமா, அப்ப நோயற்ற வாழ்வுன்னு என்ன? இந்த உலகம் எப்படி தெரியுமா? உங்களால ஏதாவது ஒரு பிரயோஜனம்னா மட்டும்தான் கொண்டாடுவாங்க, இல்லைன்னு வச்சுக்கோங்க கை கழுவி விட்டுடுவாங்க. அப்போ நம்ம பாடு திண்டாட்டம் தான், கொண்டாட்டம் இல்லை திண்டாட்டம் தான். சரி, யாரு கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, அப்பாவாக இருந்தாலும் சரி, அம்மாவாக இருந்தாலும் சரி, அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி யாரா இருந்தாலும் சரிங்க, நம்ம ஆரோக்கியத்தை நாம தான் பார்த்துக்கணும். அவங்க அவங்க என்ன செய்வாங்க, இவர்களால என்ன பிரயோஜனம் கணக்கு போட்டு லாப கணக்கு போட்டு அதுக்கப்புறம் தான் நம்மளை வந்து நம்ம அவங்க பக்கம் போறதோ அவங்க நம்ம பக்கம் வர்றதோ வரும். சரிங்களா? இப்போ பணம் காசு இல்லைன்னா கூட ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம், ரொம்ப அவசியம். காசு இல்லைன்னா கூட நம்ம சமாளிச்சலாம். ஆரோக்கியம் இல்லைன்னா என்ன பண்றது? ரொம்ப கஷ்டங்க. ஆரோக்கியம் இருந்தா தான் நமக்கு கடைசி காலம் வரைக்கும் மரியாதை இருக்கும். ஒரு நோயாளியை வச்சுக்கிட்டு வீட்டுல யாருமே வந்து அவங்கள இது பண்ண மாட்டாங்க. சரிங்களா? அது இல்லாம எப்படி ஆரோக்கியம்னா என்ன சொல்றதுன்னா, உங்க உடம்ப நீங்களே குளிப்பாட்டிக்கணும், உங்க ட்ரெஸ்ஸை நீங்களே போட்டுக்கணும், உங்க மலமூத்திரத்தை நீங்களே சுத்தம் செய்யணும், நீங்க உங்க சாப்பாட்டை நீங்களே சாப்பிடணும், நல்லா படுக்கணும், தூங்கணும். அப்படி இருந்தா ஆரோக்கியம் இருக்கு. அப்போ உங்க வாழ்க்கை ஆரோக்கியமாக இருக்கிறது என்று அர்த்தம். நீங்க கோடீஸ்வரனாக இருந்தாலும் உங்களுக்கு ஆரோக்கியம் இல்லைன்னா அன்புக்காக யாராவது உங்க பக்கம் ரூம் பக்கம் கூட வரமாட்டாங்க. அப்போ காசுக்காக வர்றவங்க தான் வருவாங்களே தவிர்த்து அன்புக்காக வரமாட்டாங்க. அப்போ என்ன அந்த சொல்றா கொஞ்சம் கசப்பாதான் இருக்குதுங்க, ஆனாலும் இதுதான் நிதர்சனமான நிஜம். ஆரோக்கியத்துல மட்டும் நம்ம வந்து காம்ப்ரமைஸே பண்ணக்கூடாதுங்க. அப்போ என்ன வேண்டாம், காம்ப்ரமைஸே வேண்டாம். நம்ம ஓடி ஓடி உழைக்கிறோம், கோடி கோடியா சம்பாதிக்கிறோம், அது யாருக்காக? ஓடி ஓடி உழைக்கிறோம், சரி, ராப்பகலா உழைக்கிறோம், சரி, ஏசி வச்சுக்கிறோம், பெரிய பங்களா வாங்கலாம், நம்ம கார் பெரிய கார் வாங்கலாம். ஆனா இந்த உடம்புக்கு வியாதின்னு வந்துட்டா சுகம் கொடுக்க யார் இருக்காங்க? சத்தியமா யாரும் இல்லை. ஆரோக்கியமா இருக்கணும்னா சுகமா வாழலாம். உங்கள் உடல் வந்து மேல நல்ல மரியாதை, உங்க உடல் மேல மரியாதை வைங்க. தினசரி உங்கள் உடல் கூட பேசுங்க. கைக்கு காலுக்கு முதல்ல நம்ம கண்களில் உங்களால் தான் நான் இந்த உலகத்தை பார்க்கின்றேன், நன்றி. உங்க காது உங்களால் தான் இந்த உலகத்தினுடைய நல்ல வார்த்தைகளெல்லாம் கேட்கின்றேன், நன்றி. வாய்க்கு சொல்லணும், நல்ல வார்த்தைகள்லாம் பேசுறேன். இந்த வாய் பல்லெல்லாம் இருக்கிறதுனால நல்லா சாப்பிட்றேன், அதுக்கு எல்லாத்தையுமே நன்றி சொல்லிட்டு வரணும். தோளுக்கு நன்றி, கைகளுக்கு நன்றி, கால்களுக்கு நன்றி, விரல்களுக்கு நன்றி. உடல் உறுப்பு, இருதயம், நம்ம சொல்லாமே அது வாட்டி அது வேலை செஞ்சுட்டே இருக்குது. அதே போல எல்லா உறுப்புகளுமே அதுதனுடைய நம்ம கமாண்ட் இல்லாம அவங்களே செய்யறாங்க. அப்போ அவங்களுக்கு நம்ம என்ன செய்யணும்? நம்ம உடலாக இருந்தாலுமே நாம அவங்களுக்கு நன்றி சொல்ல சொல்ல அந்த உடல் நமக்கு நிஜமாகவே ஒரு பெரிய நமக்கு சப்போர்ட்டாவே இருக்கும். உடல் வந்து நம்ம சொல்லு பாருங்க, அந்த அந்த பார்ட் ஆஃப் the பாடி வந்து ரொம்ப குஷி ஆயிடுது அப்படின்னு சொல்றாங்க. அதனால நம்ம வந்து ஆரோக்கியமா இருந்தா சுகமாக வாழலாம். உங்கள் உடல் உங்கள் மேல நல்ல மரியாதை வச்சுக்கோங்க. எல்லாவற்றுக்கும் ஒரு மாற்று சமாச்சாரம் உண்டு. ஒரு மொபைல் போன் கெட்டு போச்சுன்னா, கீழே விழுந்து உடஞ்சிருச்சுன்னா வேற ஒரு மொபைல் போன் வாங்கிக்கலாம். வேறு ஒரு இன்னும் சொல்ல போனா கார் ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா தூக்கி போட்டு வேற கார் கூட புதுசா வாங்கிக்கலாம். ஆனா நம்ம ஆரோக்கியம், அதாவது ஒரு வஸ்திரம் கூட கிழிஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்போ கூட நம்ம ஒரு துணியை தூக்கி போட்டு வேற ஒரு துணியை கட்டிக்கலாம், செஞ்சுக்கலாம். ஆனா நம்ம உடல்ல வந்து ஆரோக்கியமா வச்சுக்கலன்னா அதை தூக்கி போட்டு வேற இது பண்ண முடியுமா? முடியாது இல்லைங்களா? இப்போ தூக்கத்தை வித்துட்டு கட்டில வாங்கி என்ன பிரயோஜனம்? கண்ணை வித்துட்டு ஓவியம் வாங்கி என்ன பிரயோஜனம்? ஆகையால நம்ம எப்போதும் தேவையானது என்னது? ஆரோக்கியம், ஆரோக்கியம், ஆரோக்கியம் இல்லைங்களா? இதுல வந்து ஏன் ஆரோக்கியத்தை பத்தி சொல்றேன்னா, இப்போதான் கிளைமேட் மாறி குளிர்காலம் போய் வெயில் காலம் வந்திருக்குது. நம்ம கேர் எடுத்துக்கலாம்னு வச்சுக்கோங்க. நம்ம சம்பாதிக்கிறதெல்லாம் டாக்டருக்கு ஒரு பார்ட்னரா வந்து சேர்ந்துருவாரு. நம்ம டாக்டருக்கு சேர்த்து நாம சம்பாதிக்கணும். அதனால நம்ம ஆரோக்கியத்தை மெயின்டைன் பண்ணுங்க சரிங்களா? சரி, இப்போ நம்ம தாந்திரிக பரிகாரத்துக்கு வரலாமா? இப்போ ஒரு தாந்திரிக பரிகாரம்னா என்னன்னா, நம்ம போய் பெருசா யோகம் யாகம் வளர்க்கறது பெரிய பெரிய இதெல்லாம் செய்யாம ஒரு நல்லா சின்னதாவே நம்ம வீட்டுங்களால நம்மளால முடிஞ்சது நாமளே செய்யலாம். அந்த மாதிரி ஒரு தாந்திரிக பரிகாரங்களை நான் நெடுவா சொல்லிட்டே வரேன். நிறைய உதாரணங்களோட நிறைய பரிகாரங்களால நம்ம சொல்லியும் நம்ம நிறைய பேர் பெனிஃபிட் அடைஞ்சாங்களா இல்லையான்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. ஏன்னா உங்ககிட்ட இருந்து ரெஸ்பான்ஸ் இல்லை. நம்ம ஃபோன் நம்பர் ஐயா கிட்ட வாங்கி கூட எங்கிட்ட பேசலாம், உங்க சந்தேகம் இருந்தாலும் தீர்த்துக்கலாம். ஆனா சந்தேகத்துக்கும் போன் இல்லை. அதே போல இந்த நீங்க சொன்ன பரிகாரத்தை நாங்க பண்ணோங்க, எங்களுக்கு நல்ல பெனிஃபிட் ஆச்சுங்க, ரொம்ப சந்தோஷம்னு சொல்றதுக்கும் இல்லை. இது 13 14வது வந்து எபிசோட் போயிட்டு இருக்கு. ஒவ்வொரு பரிகாரம் சொல்லும் போதும் நம்ம 4, 5, 6 பரிகாரம் சொல்றோம். அந்த இதுல இருந்து ஏதாவது நல்லது கிடைச்சதுங்க அப்படின்னா நாம இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு கஷ்டம் நம்ம அந்த சிரமத்தை சொல்லி நான் உங்ககிட்ட பாராட்டு வாங்கினேன் இல்லை, இருந்தாலும் நமக்கு ஒரு சந்தோஷம் இல்லைங்களா? இவ்வளவு தூரம் 10, 15 நம்ம எபிசோடு வரையும் போயிருக்கிறோம், அதுல வந்து நமக்கு பெனிஃபிட் இவங்களுக்கு கிடைச்சிருக்குது அப்படின்னா நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இன்னைக்கு வந்து ராகு தோஷம் போறதுக்காக ஒரு தாந்திரிக பரிகாரங்களை சொல்லுங்க சரிங்களா? உங்க ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. அங்க ராகு பகவானால் பாதிப்பு இருக்கா இல்லையான்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். பாதிப்பு இருந்தா மட்டும்தான் இந்த பரிகாரம் செய்யணும். சப்போஸ் ராகு பகவானால உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கிடைச்சா தயவு செஞ்சு இந்த பரிகாரத்தை செய்யாதீங்க. அப்படி செஞ்சீங்கன்னா என்னன்னா ராகு பகவானுக்கு கோபம் வந்து இருக்கிறதெல்லாம் நமக்கு தலைகீழா மாறிடும். சரிங்களா? ஆகையால இப்ப நான் சொல்றது மட்டும் பாருங்க. எப்படி கெட்டு போயிட்டாரா நல்லா இருக்காரான்னு கேட்கணும் இல்லையா அந்த கேள்வி. நீங்க என்ன செய்யணும், உங்களுக்கு எடுத்துங்க சார், 30 30 ரூபா. அது உங்களுக்கு என்ன வேணும்னாலும் அதை வந்து நம்ம செஞ்சுக்கலாம். சரிங்களா? அப்போ உங்களுக்கு பெனிஃபிட் ராகு பகவானால வருது அப்படின்னா நீங்க வந்து இது பண்ண வேண்டாம். சப்போஸ் உங்களுக்கு ராகு பகவானால் கெடுதி வருதுன்னு வச்சுக்கோங்க, அப்ப இந்த பரிகாரத்தை செஞ்சு நீங்க வந்து பெனிஃபிட் எடுத்துக்கலாம். சரிங்களா? ஓகே. இப்போ சார் ஒரே நிமிஷம்.
ஐயா மியூட் போட்டீங்க ஐயா. ஐயா மியூட் போட்டீங்க. தயானந்தா ஐயா.
சாரி சாரி சார், கைப்பட்டுச்சு. இப்போ நம்ம நல்லபடியா நம்ம எல்லாம் இருக்குது அப்படின்னும் போது நம்ம ராகு பகவான் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்காருன்னு அர்த்தம். சரியா, நமக்கு சப்போர்ட்டாவும் தெரியல, சப்போஸ் அது வந்து நமக்கு எகென்ஸ்டா இருக்கான்னு தெரியலன்னா உங்க குடும்ப ஜோதிடர்கிட்ட போங்க. ஐயா இந்த மாதிரி இந்த மாதிரி இருக்கு ஜாதகத்துல, ராகு பகவான் இங்க இருக்கிறார், அந்த இடத்துல இருக்கிறதுனால எனக்கு நல்லதா கெட்டதான்னு தெரியல அப்படின்னு சொன்னா அவர் வந்து கெட்டதா இருக்குது நல்லதா இருக்கு அப்படின்னு சொல்லுவார், தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லையா எங்க குழுவில சிவபாலகிருஷ்ணன் ஐயாவுக்கு தெரிவிச்சீங்கன்னா அவர் எனக்கு தெரிவிப்பார், அவர் மூலியமா நீங்க தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? எங்களோட அலுவலகம் கிருஷ்ணகிரியில இருக்கு. இதுல அது வந்து எங்களை தொடர்பு கொண்டு கேட்கலாம். முறையாக கட்டணத்தை வந்து செலுத்தினீங்கன்னா போன் மூலியமாகவும் ஆன்லைன் மூலியமாக நம்ம தொடர்பு கொண்டு பேசுறாங்க. சரி, அப்போ ராகுவிற்கு இடம் கொடுத்த கிரகம் யாரு? ஃபார் அன் எக்ஸாம்பிள், ராகு வந்து உங்கள் ஜாதகத்துல ரிஷப வீட்டுல இருக்கிறாருன்னு வச்சுக்குவோம். அப்போ அங்க இல்லது துலாம் வீட்டுல இருக்கிறாருன்னு வச்சுக்குவோம். அங்க இருந்தானா நிறைய கெடுதி கொடுத்து கொண்டே இருக்கிறார் என்று வைத்துக் கொண்டால் பரிகாரம் ரொம்ப செய்ய வேண்டியது. நான் செய்ய வேண்டியதுதான். அப்ப என்ன செய்யணும்? அப்போ அது ஒரு அந்த அதாவது துலாமத்தில் இருந்தாலும் சரி ரிஷபத்தில் இருந்தாலும் சரி, நீங்க அந்த ஒரு கிழமையை செலக்ட் பண்ணணும்னா என்ன கிழமையை செலக்ட் பண்றது? பரிகாரம் செய்யறதுக்கு வெள்ளிக்கிழமை செலக்ட் பண்ணணும். சப்போஸ் ராகு பகவான் கடகத்தில் இருந்தாருன்னு வச்சுக்கோங்க, அப்போ நீங்க என்ன செய்யணும்? திங்கக்கிழமையை செலக்ட் பண்ணணும். ஆச்சுங்களா? அப்போ திங்கக்கிழமை நீங்க செலக்ட் பண்ணி செஞ்சுட்டா அது வந்து எப்ப அது எந்த நேரத்துல நம்ம செய்யணும்? இதை ஏன் சொல்றேன்னா இதை வந்து ரிலேட்டடா இருக்கணும். அப்போ அது சரியா இருந்தாதான் அது கரெக்டா அது போய் மேட்ச் ஆகும். சரிங்களா? அப்போ எந்த நேரத்துல நம்ம செய்யணும்னா காலையில 6 to 7 மணிக்குள்ளார நான் சொல்ற அந்த பரிகாரத்தை செஞ்சுங்க. ராகு பகவானுக்குரிய தானியத்தை எடுத்துக்கோங்க. அப்ப கேட்கணும் இல்லையா, ராகு பகவானுடைய தானியம் எதுன்னா உளுந்து. சரி, இத ஒரு துணியில கட்டி வச்சுக்கோங்க. அப்புறம் அந்த வந்து 27 முறை கிளாக் வைஸ் நம்ம தலையில சுத்திட்டு இந்த தானியத்தை ஒரு இரும்பு தட்டுல வச்சிடுங்க. மற்றொரு இரும்பு தட்டை எடுத்துக்கோங்க. அது ராகுவிற்குண்டான தானியமான உளுந்து எடுத்துக்கோங்க. இதை வச்சுக்கிட்டு 4 அல்லது 8 வெல்லம் இருக்கு இல்லைங்களா, அந்த உருண்டை வெள்ளம்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா அச்சு வெல்லம். அந்த அச்சு வெல்லத்தை எடுத்துக்கோங்க. 4 அல்லது 8 துண்டுகளை ஆக்கிக்கோங்க. அப்போ அந்த 8 துண்டுகளையும் எடுத்துக்கிட்டு அதை ஒவ்வொரு திக்கா வைங்க. 4ஆக இருந்தா கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கா வைங்க. சரிங்களா? 8ஆ இருந்தா அட்ட திக்குக்கு வைங்க. 8 திக்குக்கு வச்சிருங்க. தயவு செஞ்சு இது வாஸ்துக்கும் நான் சொல்றதுக்கும் சம்பந்தப்படுத்தாதீங்க, சம்பந்தப்படுத்தி குழப்பிக்காதீங்க. இது வேறு, அதை வாஸ்துங்கிறது வேறுங்க. இந்த இடத்துல அதை கொண்டு வராதீங்க. சரி, ராகு பகவானை மனசார நினைச்சுக்கோங்க. சப்போஸ் ராகு பகவானை துதி செய்யுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச பாடல் எதா இருந்தாலோ, இல்ல ராகு பகவானுடைய இது ஏதாவது போற்றிகள் இருந்தாலோ சொல்லுங்க. அப்படி எதுவுமே இல்லப்பா, எனக்கு எதுவும் தெரியாது, ராகு பகவானை பத்தி எனக்கு நான் ஏதோ சொல்லுவாங்களே தவிர்த்து அவ்வளோ அதெல்லாம் தெரியாதுன்னா அவரை வேண்டிக்கோங்க. ராகு பகவானே, நீங்கள் தான் துணை, நீங்கள் தான் எங்களை காப்பாற்ற வேண்டும் என்று அவரை மன்றாடி கேட்டுக்காங்க. அப்போ அவருக்கு அதுதான் மந்திரங்கள் சொன்னாலும் சரி, ஜபங்கள் செய்தாலும் சரி, ஸ்தோத்திரங்கள் சொன்னாலும் சரி, அதனுடைய அர்த்தம் என்னன்னா என்னை நீங்கள் காப்பாற்ற வேண்டும், நீங்கள் தான் துணை என்ற அர்த்தம். சரிங்களா? ராகு பகவானுடைய வந்து தேவதையாக இருக்கிறது யாரு அப்படின்னா யாருன்னு பார்த்தா, ஒண்ணு நரசிம்ம சுவாமி, அல்லது துர்கா தேவி, அல்லது வாராகி தாயார், அல்லது காளி மகாதேவி, மகாகாளி ஆகிய தெய்வங்களை நம்ம மனசார நினைச்சுக்கிட்டு அந்த ஒரு தானியத்தையும் வெல்லத்தையும் சுடுநீரில் போட்டுருங்க. சுடு தண்ணியில போட்டுட்டு அதை எடுத்து கொண்டு போய் வெளியே காலியான இடம் இருக்கு இல்லைங்களா, வெட்ட வெளின்னு சொல்லுவாங்கல்ல, வெட்ட வெளின்னு சொல்லுவாங்கல்ல, அங்க சென்று கொட்டிவிடணும். முதல்ல சொன்ன முடித்து அந்த முதல்ல நம்ம சொன்னோம்ல, முடிச்சு போட்டு வச்சிருந்தோம் இல்லையா, அந்த தானியம் இது இது அது தனியா வச்சது அந்த தானியம், இதுக்கு அதுக்கும் நம்ம சப்போர்ட் இது பண்ணாதீங்க. முதல்ல சொன்னது முடிச்சு போட்டு வச்சிருந்தோம் இல்லையா, அந்த தானியத்தை 9 வாரம் பத்திரமா வச்சுக்கணும். அப்புறம் பிறகு மேலே சொன்னது போல இதையும் அந்த வெட்ட வெளியில கொட்டிவிடணும். சரி, அப்புறம் பாருங்க, உங்களுக்கு நல்ல வளர்ச்சி இருக்கும், மிகவும் சிறப்பாக இருக்கும். ஆனா இந்த பரிகாரம் செய்ய மிகுந்த தடைகள் வரும். எப்படியாவது ஒண்ணு சொந்தக்காரங்க வந்து டிஸ்டர்ப் பண்ணுவாங்க அந்த நேரம் பார்த்து, இல்லையா நம்ம வீட்டிலேயே பெரிய பிரச்சனைகள்லாம் வரும். அந்த மாதிரி எல்லாம் வரும்போது நம்ம பார்த்து தகுந்த மாதிரி செய்யணுங்க. மாதாந்திரத்துல இந்த லேடிஸ் எல்லாம் இந்த மந்த்லி ப்ராப்ளம் வரும்போது அந்த நேரத்துல செய்யாம அடுத்த வாரம் அதை வந்து போஸ்ட்போன் பண்ணிட்டு அதை தயவு பண்ணி செய்யுங்க. அந்த இதோட செய்ய வேண்டாம். இதை செய்யுங்கன்னா 9 வாரம் செஞ்சிட்டோம்னா அது வந்து 365 நாள் 24 மணி நேரமும் நமக்கு அவங்க காப்பா இருந்து நமக்கு எந்தவித துர்க்கிரகங்களும் நம்மளை வராம பாதுகாத்து வருவாங்க அப்படின்னுட்டு ஒரு ஒரு உணர்வே நமக்கே ஏற்படுங்க. அதனால அமிர்த கடிகை நேரத்துல செய்யணுங்க. அப்போ அமிர்த கடிகைன்னா என்ன? ராகு காலம் 1.5 மணி நேரம், அந்த கடைசி அரை மணி நேரம் தான் வந்து அமிர்த கடிகைன்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்துல நம்ம வேண்டுதலை செஞ்சா பல நன்மைகள் நடக்கும். இந்த பரிகாரங்கள் எல்லாமே உங்களுக்கு ராகு பகவானால் கெடுதல் செய்தால் மட்டுமே நடத்தணுமே தவிர்த்து நல்லது செஞ்சா தயவு செஞ்சு செய்யாதீங்க. நல்லதுக்கு இது நான் சொல்லலை, ராகு பகவானால் இடைஞ்சல் இருக்குது, ஆமாப்பா இது பண்ண முடியாதுன்னா தயவு பண்ணி இந்த பரிகாரத்தை செஞ்சு எல்லோரும் நன்மை அடையணும்னு வேண்டிக்கிறேன். இந்த வாரம் இது ஒரே பரிகாரத்தோட நம்ம இது பண்ணிக்கலாம். அடுத்த முறை நமக்கு வாய்ப்புகள் கொடுத்தா இன்னும் 4-5 சேர்த்து சொல்றேன். சரிங்களா? எனக்கு வாய்ப்பு கொடுத்த சிவபாலகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கு நன்றி சொல்லி இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றிங்க சார், ரொம்ப நல்லா பேசுனீங்க. சார் அப்பாயின்மெண்ட் வேணும் அப்படின்னா என்னோட நம்பர் கால் பண்ணீங்க அப்படின்னா அந்த அப்பாயின்மெண்ட் வந்துடும். ஸோ நிறைய விஷயத்த வந்து ஈஸியாக சொல்லியிருக்கீங்க சார். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயமா இருந்தா கூட 10 நிமிஷம் பேசினா உள்ள கருத்தான விஷயத்த வந்து நிறைய சொல்றீங்க. So first thank you so much sir. நன்றி. Latha Senthil madam, Latha Senthil madam நீங்க பேசலாம். நிறைய பேர் வந்தாங்க, எங்கன்னு தெரியல. முடிஞ்ச உடனே ஆளு கேக்குறாங்க, ஆனா பேச மாட்டாங்க. ஐயா கேக்குறாரு, அப்ப அந்த யாரும் பேச மாட்டீங்க. ஐயா நன்றிங்க ஐயா, ரொம்ப நல்லா இருந்தது. நன்றி, நன்றிங்க ஐயா.